Welcome back to Venkat ninety five views. இப்போ பார்த்தீங்கன்னா நேற்று லைவ் அப்டேட்லேருந்து ஒரு சில வார்த்தைகளோடு அப்படியே கண்டினியூ பண்ணலாங்க.
நேற்று பார்த்தீங்கன்னா நைட்டு திவ்யாவும் சாண்ட்ராவுக்கும் பயங்கர வாக்குவாதம் ஆயிடுச்சுங்க. Sandra வந்து ட்ரெஸ் மாற்ற போகிறாங்க. உடனே திவ்யா வந்து நான் ஒரு விஷயத்த பேசணும், நான் ஒரு விஷயத்த அட்ரஸ் பண்ணணும்னு நினைக்கிறேன். இவங்க வந்ததுலேருந்து இதே வேலையை தான், இதே வார்த்தையை கிட்டத்தட்ட பல நூறு தடவை பேசியிருப்பாங்க. அவங்க வந்து இல்லை அர்ஜென்ட்டாக பாத்ரூம் போனேன், ஏன்னா ஷோ முடிஞ்சது இல்லையா, அதனால் அவங்க பாத்ரூம் யூஸ் பண்ணிட்டு வரேன் அப்படின்னு சொல்லி போனால் கூட இவங்க திரும்ப திரும்ப அவங்க வா வாண்டடாக கூப்பிடுற மாதிரி இருந்தது. உடனே என்ன பண்ண, கானா வினோத் இதில் ஏங்க அவங்க தான் கூப்பிடுறேன்றாங்க, நீங்கள் வர வேண்டியது தானேன்னு சொல்லி கானா வினோத் உள்ளே என்டர் ஆயிடுறாரு. உடனே இவங்க திவ்யா மேலே இருக்கிற கோவத்தெல்லாம் வந்து கானா வினோத் மேலே திருப்புற மாதிரி ஆயிடுச்சு. உனக்கு அறிவில்லையா, அந்த ஆள் இந்த ஆள் அப்படின்ற மாதிரி Sandra வந்து வாய் விட்டுறாங்க. இந்த இடத்துல பார்த்தீங்கன்னா திவ்யா அட்ரஸ் பண்ண கூப்பிட்ற அட்ரஸ் கூப்பிட்ற அப்படின்றது என்கிட்ட அவங்க பேச மாட்றாங்க அப்படின்றது ஒரே விஷயந்தாங்க. ஒருத்தர் பேச பிடிக்கலன்னா என்ன விஷயன்றத ஒன்று தலைக்கிட்ட சொல்லலாம். இப்போ Sandra பேசல பேசுறது பிடிக்கலன்னா நேற்று ஷோவில் விஜய் சேதுபதி சார்கிட்டயே நீங்கள் அட்ரஸ் பண்ணியிருக்கலாமே. இங்கே வந்து ஒருத்தரை ட்ரிகர் பண்ணுற வேலையை தான் திவ்யா பண்ணுறாங்க. அதை தான் கம்ருதீன் கிட்டேயும் நேற்று ட்ரை பண்ணி கம்ருதீனை வெளியில் அசிங்கமாக பேசுகிறபடி விஜய் சேதுபதி வந்து அவரை திட்டுறபடி இவங்க தான் பண்ணி வச்சிருந்தாங்க ஒரு சின்ன விஷயத்துக்கு. இதை தான் வந்து சாண்ட்ராக்கு இன்னைக்கு ட்ரை பண்ணுறாங்க. இவங்களுக்கு இதே வேலையாக போச்சு. இதில் வந்து கானா வினோத் வந்து மாட்டிட்டார். இப்போ நெக்ஸ்ட் எபிசோடு சாட்டர்டே சண்டேக்கு கானா வினோத்துக்கு நல்ல வசமாக திட்டு இருக்குது அப்படின்றத தான் நம்ம பார்க்குறோம். இதில் பார்த்தீங்கன்னா Sandra வந்து காலையில் சொல்கிறாங்க இந்த விஷயத்தெல்லாம் பற்றி அமித் கிட்ட பேசிகிட்டு இருக்காங்க.
அமித்தோட
ஏன் இவங்ககிட்ட நான் பேச கூப்பிடுறேன் அப்படின்னா நான் வரமாட்டேங்கிறேன்னா இவங்க வந்து முதுகுல குத்துற வேலையை தான் பார்க்குறாங்க. பிரஜன் வெளியில போனதுக்கு காரணம் வந்து இவங்க தான், திவ்யா தான். அடுத்தது பிரஜன் வெளியில போவாருன்னா அடுத்தது வந்து இவ நான் தான் வெளில போவேன்றத அப்படியே சொல்லவும் செஞ்சிருக்கிறாங்க.
இல்லை, அதை எப்படி சொல்கிறாங்கன்னா, பிரஜன் நல்லா விளையாட ஆரம்பித்தார், ஆனால் பிரஜனே போயிட்டார், நீ விளையாடவே இல்லை Sandra, அப்போ நீ போகிறதுக்கு அதிக வாய்ப்புன்னு கூட இருந்து முதுகில் குத்துற ஆள் யார் பார்த்தீங்கன்னா நம்ம துண்டு பீடி திவ்யா தான் சொல்லுங்க.
அது வந்து சாதாரணமாக ஃப்ரெண்ட்லியாக பேசுறது வேற, எல்லாருக்கும் கேட்குற மாதிரி வெளியில இருக்கிற மக்களுக்கும் இவங்க வந்து புரிய வைக்கிறாங்களா, Sandra விழுந்து விளையாடல, எல்லாரும் வந்து Sandra எவிக்ட் பண்ணுங்க அப்படின்றது ஒரு அயோக்கியத்தனத்தின் உச்சமாக தான் இங்கே வந்து திவ்யா தெரியுது. ஏன்னா இவங்க மூணு பேரும் வைல்ட் கார்டில் வரும்போது இவங்க மூணு பேருமே ஒன்றா இருந்தாங்க. போ லாஸ்ட் வீக் இதே மாதிரி தான் சண்டே எபிசோடில் கூட நம்ம மூணு பேரும் ஒன்றா இருக்கும் போது நம்மளுக்கு எதுவும் இது பண்ணலை, நம்ம வந்து தனியாக இருக்கக்கூடாது, நீ வா, பிரஜன் வெளியில் போயிட்டாரு, நம்ம நம்ம ஒன்றா இருந்துக்கலாம் அப்படின்ற மாதிரி தான் இவங்க கூப்பிட்டாங்க.
தனியாக இருந்தால் வெளியே போயிடுவோம்.
ஏங்க எல்லாருமே தனித்தனியாக தானே உள்ளே வரீங்க, தனித்தனியாக தானே கேம் விளையாடுறீங்க, நாளைக்கு பைசா வந்ததுன்னா தனித்தனியாக தானே எடுத்துகிட்டு போவீங்க, எதுக்கு நீங்கள் வந்து ஒருத்தரை வந்து என் கூட வாங்க, நீங்கள் வரலன்னா உங்களை பற்றி வந்து இது மாதிரி ஒவ்வொரு இடத்துலையும் வந்து ஒரு ஊர்க்கிழவி மாதிரி உட்காந்து பேசுற வேலை எதுக்கு திவ்யா அப்படின்றது திவ்யாவை நம்ம கொஸ்டின் பண்றோம்.
இல்லை, இதில் என்ன ஒரு விஷயம்னா, அமித் வந்து சொல்லியிருக்கிறாரு, அவள் வாங்க, இதை வந்து பிரச்சனையை பெருசாக்காதீங்க, நீங்கள் வந்து கன்சோல் பண்ணி பேசி முடிச்சிடலாம், அவள் குப்பை, அவள் வந்து சாக்கடை.
ஆமா, இதுல அமித் சூப்பரா சொல்றாரு. இதுல நீங்க பேசுனீங்கன்னா அவங்க என்ன பேச வராங்கன்றதும் வெளியில தெரியும், நீங்க என்ன பேசுறீங்கன்றது மக்கள் எல்லாருக்குமே புரியும். அதனால நீங்க பேசுங்க, பேசுனாதான் தெரி சரி வரும். ஏன்னா எஃப்ஜே கூட சண்டை போட்டப்ப என்னோடது எப்படி வெளியில வந்தது, என்னென்னலாம் தெரி எனக்கு நிறைய விஷயங்கள் புரிஞ்சிச்சு. அதனால நீங்க பேசுங்க, இப்போ உங்களுக்கு இருக்கிற இந்த குறைகள் எல்லாம் எல்லார்கிட்டயும் சொல்லுங்க. ஏன்னா அவங்க அதை வச்சு தானே கார்னர் பண்றாங்க உங்களை. நீங்க அதுக்காக பயந்து ஓடுற மாதிரி இருக்குது. Sandra என்கிட்ட பேச மாட்டாங்க, என்னை அவாய்ட் பண்றாங்கன்ற மாதிரி சொல்றாங்கல்ல, அதனால நீங்க பேசுங்க அப்படின்ற சொல்றாரு. உடனே இவங்க சொல்றாங்க, ரம்யாட்ட பேசின விஷயங்கள் என்னன்னா, இவங்க பேரை சாண்ட்ராவை வந்து நாமினேஷன்ல கொண்டு வந்தது திவ்யா. கேட்டாக்கா அவங்க ஒண்ணுமே விளையாடல, பேசிட்டு இருக்கிறத நம்மளால பார்க்க முடியுது. அடுத்தது பாத்தீங்கன்னா விக்ரமோட இன்னொரு முகத்தையும் அவங்க அந்த இடத்துல ரிவீல் பண்றாங்க. விக்ரம் வந்து வியானாட்ட சொல்லியிருக்கிறாரு, நீ எதுக்கு வந்து என்ன நாமினேஷன்ல குத்துன, இது மாதிரி வந்து நம்ம எல்லாருமே சேர்ந்து தான் நம்ம ஒரு அஞ்சு பேர் கொண்ட குழு இருக்கோம் இல்லையா, அதாவது விக்ரம, கனி, வியானா, சுபிக்ஷா, அடுத்தது பார்த்தீங்கன்னா F J on and off எப்படியா இருப்பாரு அப்படியே இருப்பாரு, சபரியும் அது மாதிரி.
F J Sabari. ஆமாம்,
ஸோ இவங்க என்ன பண்றாங்க, வெளியில இருக்கிற ஆளெல்லாம் நம்ம ஃபர்ஸ்ட் வந்து நாமினேஷன்ல தண்ணி வெளியில அனுப்பிட்டு அப்புறமா நம்மளுக்குள்ள யார் யாரை வந்து நாமினேஷன் கொண்டு வரணும் நம்ம பேசி ஒரு முடிவு பண்ணிக்கலாம் அப்படின்னு விக்ரம் விளையாட தெரியாம, விளையாட விருப்பம் இல்லாம மத்தவங்க விளையாட்டெல்லாம் கெடுக்கிற விதமா முதுகுல குத்துற விதமா விக்ரம் வந்து இந்த விஷயத்த வியானா கிட்ட கேட்டிருக்கிறாரு. இதை வியானா சாண்ட்ராக்கு சொல்றாங்க. ஸோ இதை தான் வந்து அமித் கிட்ட சொல்றாங்க Sandra. அப்போ இது என்ன மாதிரியான கேமு, மற்ற கேம் எல்லாம் குரூப்பிசம் கேமுன்னு சொல்றாங்கல்ல, இவர் ஆடுறது என்ன மாதிரி, ரொம்ப கேவலமா இல்லையா?
இது அதே மாதிரி தான் திவ்யாவை வந்து குரூப்பிசம் பண்ணலான்ற மாதிரி தான் பேசிகிட்டு இருக்கிறா. எனக்கு பிடிக்கல, ஏன்னா திவ்யாவுடைய கேரக்டர் வந்து சரி கிடையாது, எனக்கு வேண்டாம், நான் பேச விருப்பம் இல்லைன்ட்டாங்க.
ஆமா, அவங்க அண் ஆமா அவங்க அவங்க பிரச்சனை போனதுல இருந்தே ஸ்டார்ட் பண்ணிட்டாங்க. நம்ம மூணு பேரும் ஒன்னா இருந்தப்ப நம்மள யாரும் ஒன்றும் பண்ணல, நம்ம மூணு பேரும் ஒன்னா இருந்தப்ப யாரும் ஒன்றும் பண்ணல, அதனால நம்ம நம்ம ரெண்டு பேரும் இது மாதிரி இருக்கக்கூடாது, பேசணும் திவ்யா, பேசணும் Sandra, பேசணும் சாண்ட்ரான்னு கூப்பிடுறாங்க.
ஆமாம்,
ஏங்க
அதாவது Sandra இன்னொன்று சொல்கிறாங்க, அதை கொஞ்சம் யோசிக்கணும். என்னென்னா, திவ்யாவனை வந்து வாயை கொடுக்கவே முடியாது, அவள் வந்து ஒன்றுமே இல்லாத நம்ம வாயிலே பிடிங்கி நம்மளாட்டே சண்டை போடுவா. நேற்று கூட பார்த்தீங்கன்னா கமருதீன் வந்து ஒரு சின்ன வார்த்தை பேசுனதை வச்சு அவன் வாயிலே எடுத்து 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 அவனே பயங்கரமாக சண்டை போட்டு இரிட்டேட் பண்ணுவா. அப்போ என்ன ஆனா நம்மளை ட்ரிகர் பண்ணி விடுவா. அதனால் எனக்கு பேச விருப்பம் இல்லை, இவ்வளோ கேமரா பார்க்குதில்ல, இது பார்க்கட்டும், நான் அவளோட பேசி தான் அதை கன்சோல் பண்ணணும்னு அவசியம் கிடையாதுன்ற மாதிரி பேசுவாங்க. இதுதான் இப்போ லைவ் அப்டேட்டில் ஓடிட்டுருக்கு. இதில் இன்னொன்று விஷயம் பார்த்தீங்கன்னா, இந்த பார்வம் கமருதீனும் மறுபடியும் அந்த மைக்கம் போடாமல் தான் வாக்கிங் ஜாக்கிங் போடுறாங்க. இதை நேற்றே வந்து விஜய் சேதுபதி அட்ரஸ் பண்ணார். இருந்தாலும் இதுங்க ரெண்டும் திருந்தாத ஜென்மங்களாகுது.
ஆனா பேசிக்கல, அவங்களுக்கு வந்து டிஸ்டர்பா அது
எதுக்கு அவுக்குறீங்க? டிஸ்டர்பன்ஸ் தான் நீங்கள் அது நீ ஓடாதீங்கன்னு நான் சொல்கிறோம்.
அதான் தப்பு தான், ஆனா வந்து பேசல அவங்க.
பேசுகிறாங்க பேசலைன்றது முக்கியம் கிடையாது. அந்த மைக்கால் தான் எல்லாருக்கும் எந்த ப்ரொவிஷனும் கிடைக்கலன்னும் போது அதுக்கு இவங்க கொஞ்சம் ஆனஸ்ட்டாக இல்லைன்றது எங்களுக்கு கொஞ்சம் வருத்தமாக இருக்குது. ஆக மொத்தம் மக்கள், இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருக்கா எனக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you.
Thank you.